மாணவர்களே, இன்று esterification reaction mechanism, தமிழில் எஸ்டராக்கல் வினை வழிமுறை பற்றி பார்ப்போம். எக்ஸாமில் இதை கேட்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பாருங்கள், ஒரு அமிலம் எடுத்துக்கோங்க, கார்பாக்சிலிக் அமிலம் சிஹெச் த்ரீ சிஓஓஹெச். இதுக்கு பேர் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு பேர் அசிட்டிக் அமிலம். இதை நம்ம ஒரு ஆல்கஹாலோடு சேர்ப்போம். என்ன ஆல்கஹால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எத்தில் ஆல்கஹால் எடுத்துக்கோங்க. C two H five ethyl O H ethyl alcohol. அப்போ ஒரு அசிட்டிக் அமிலமும் ஒரு எத்தில் ஆல்கஹாலும் எடுத்து அதை ஏதாவது ஒரு அமிலத்தின் முன்னிலையில், உதாரணத்துக்கு நம்ம கந்தக அமிலம் எடுத்துக்கலாம் அல்லது ஹைட்ரோகுளோரிக் அமிலம் எடுத்துக்கலாம். அந்த அமிலத்தின் முன்னிலையில் நம்ம வினைப்படுத்தணும் அப்படின்னா நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னா ஒரு நீர் மூலக்கூறானது வெளியேறிடும். அப்போ ஒரு நீர் மூலக்கூறு வெளியேறி நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆல்கஹாலில் இருக்கக்கூடிய ஒரு ஹச் எடுத்துக்கோங்க, அமிலத்தில் இருக்கக்கூடிய ஓஹெச் எடுத்துக்கோங்க. வெளியே நீராக போயிருச்சுன்னா சிஹெச் த்ரீ சிஓ மறுபடி ஒரு O C two H five. So இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிஓஓ அப்படின்ற ஒரு வினை செயல் தொகுதி இருக்கிறதுனால இதை நம்ம என்னென்னு சொல்கிறோன்னா எஸ்டர் அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு பேர் சி டூ ஹெச் ஃபைவ்க்கு பேர் ethyl C two H five. அப்போ இதை மறைச்சிட்டு சிஹெச் த்ரீ சிஓஓக்கு பேர் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அசிட்டேட். ஸோ இதை தான் நம்ம என்னென்னு சொல்கிறோம் அப்படின்னா எஸ்டர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த வினையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த வினை வந்து ஒரு ரிவர்ஸ் ரியாக்ஷன், ஈஸியாக நடந்துடும் ரிவர்ஸில். அப்போ இது எனக்கு நடக்கக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்னா இந்த வினையில் உருவாகக்கூடிய நீர் மூலக்கூறை நம்ம உடனுக்குடன் நீக்கிடணும். சரி, இப்போ இந்த வினைக்கான வினை வழிமுறையை பற்றி பார்ப்போம். பாருங்கள். ஸோ இந்த வினை வழிமுறையில் பார்த்திங்கன்னா இந்த ஹெச் ப்ளஸ் அப்படின்றது ஆசிட்லேருந்து வரக்கூடியது. அதாவது இந்த நம்ம எடுத்துக்கிட்ட ஆசிட் வினைவேக மாற்றி அந்த ஹெச் ப்ளஸ்லேருந்து வரக்கூடிய அந்த ஹெச் ப்ளஸ்ஸை நம்ம வந்து அசிட்டிக் ஆசிட் கார்பாக்சிலிக் ஆசிட்டோட நம்ம வேகமாக இது வினைபுரியக்கூடியது. அப்போ நமக்கு எப்போதுமே தெரியும், இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கார்பன் பக்கத்தில் டபுள் பாண்ட் இருக்குது. அப்போ இதில் இருக்கக்கூடிய இந்த ரெண்டு தனித்த எலக்ட்ரான் என்ன பண்ணுது அப்படின்னு கேட்டிங்கன்னா வேகமாக இந்த ஹெச் ப்ளஸ்ஸை தன்னை நோக்கி இழுத்துக்குது. அப்போ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா C H three C double bond O, இங்கிட்டு ஒரு ஓஹெச், இங்கிட்டு ஒரு ஹெச் ப்ளஸ்ஸு இதோட ஈஸியாக சேர்ந்துருது. அப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லோன் பேர் எலக்ட்ரான் இந்த ஹெச் ப்ளஸ் எடுத்துக்கிட்டதுனால இப்போ அந்த ஆக்சிஜனுக்கு மேலே ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் வந்து உருவாகிறது. அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது இந்த பொருளானது மறுபடியும் ஒரு ஆல்கஹால், அதாவது நம்ம புக்கில் கொடுத்துருக்கக்கூடிய ethyl alcohol C two H five O H. So இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டு தனித்த எலக்ட்ரான் இந்த ஆக்சிஜனில் இருக்கும். அப்போது இது என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நமக்கு கிடச்சிருக்கக்கூடிய இந்த இன்டர்மீடியேட் இருக்குது இல்லையா, இதோட இது வந்து வினை புரியுது. இந்த வினை வந்து மெதுவாக தான் நடக்கும். ஸோ அப்போ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நேரடியாக நமக்கு இந்த கார்பாக்சிலிக் அமிலத்தில் இருக்கக்கூடிய கார்பனை போய் தாக்குது. எப்போதுமே எதிர்மின் சுமையில் தான் வால் பகுதி இருக்கணும். எங்கே வந்து தலைப்பகுதி இருக்கோ அங்கே வந்து பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கதான் நினச்சிக்கணும். ஸோ இப்போ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாருங்கள், C H three C O H, இந்த இடத்துல நமக்கு இந்த பாண்ட் இப்போ வந்துருச்சு அப்படின்னா கார்பனுக்கு ஆல்ரெடி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாண்ட் இருக்குது. புதுசாக ஒரு பாண்ட் வருது அப்படின்னா அஞ்சு இருக்க முடியாது. அப்போ அதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பாண்ட் வந்து இங்கே நமக்கு வந்து ஷிஃப்ட் ஆயிடுது. அப்படி ஷிஃப்ட் ஆகுற பொழுது இப்போ இந்த ஒரு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் வந்து இந்த பாண்டில் இருக்க எலக்ட்ரான் இந்த ஆக்சிஜனுக்கு வர்றதுனால ப்ளஸ் சார்ஜ் வந்து நமக்கு டிஸப்பியர் ஆயிரும். ஸோ அப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா கீழே நமக்கு ஒரு ஓ ஹெச். இப்போ இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு மேலே புதுசாக ஒரு பாண்ட் உருவாயிருக்கும். அந்த இடத்துல ஆக்சிஜன் இந்த ரெண்டு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரானில் ஒரு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் அந்த பாண்டுக்கு கொடுத்துருச்சு. அப்போ இந்த சைடு ஒரு ஹெச் இருக்கும், இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சி டூ ஹெச் ஃபைவ் இருக்கும். அப்போ ஆக்சிஜன் வந்து ஒரு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரானை யூஸ் பண்ணிட்டதுனால அதுக்கு மேலே இப்போ ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் உருவாயிருச்சு. ஸோ பாருங்கள், இதுக்கப்புறம் இப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிஜனுக்கு மேலே பாசிட்டிவ் சார்ஜ் இருக்கிறதுனால இப்போ இதுக்குள்ளே ஒரு சின்ன ரீஅரேஞ்ச்மெண்ட் மாதிரி நமக்கு நடக்கும். அதாவது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மேலே இருக்கக்கூடிய இந்த ஹைட்ரஜன் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹெச் ப்ளஸ்ஸாக வந்து இந்த ஆக்சிஜனை நோக்கி நகரும். ஏன்னா இந்த ஆக்சிஜனில் ரெண்டு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரான் இருக்குது. அப்போது ஆக்சுவலாக இதை தவறாக போட்டேன். இந்த ஹெச் ப்ளஸ்ஸை ஆக்சிஜன் வந்து தன்னை நோக்கி இழுக்குது. அப்போ ஹைட்ரஜனோட எலக்ட்ரான் இந்த ஆக்சிஜன் தன்னை நோக்கி இழுக்கிறதுனால இது இந்த ப்ளஸ் சார்ஜ் வந்து டிஸப்பியர் ஆயிரும். ஸோ அப்போ நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா C two H five O, அந்த பாசிட்டிவ் சார்ஜ் டிஸப்பியர் ஆகிட்டு சி, இந்த சைடு நமக்கு ஒரு ஓ, ஒரு லோன் பேர் ஆஃப் எலக்ட்ரானை ஹைட்ரஜனுக்கு கொடுத்து பாண்டை உருவாக்குனதுனால இப்போ ஓஹெச் டூன்னு ஆயிருக்கும். இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு சிஹெச் த்ரீ இருக்கும், கீழே வந்து ஓ, ஹெச், ஏன்னா இது வந்து ஆசிட்லேருந்து வந்த ஹெச். ஸோ இப்போ ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் ஆக்சிஜனுக்கு மேலே க்ரியேட் ஆகிருக்கும். இந்த ஆக்சிஜனுக்கு மேலே ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் க்ரியேட் ஆகிருக்கும். ஸோ அடுத்த ஸ்டெப்பில் பார்த்தீங்க அப்படின்னா இது கொஞ்சம் வேகமாக நடக்கும். இது கரெக்டாக நடந்தால் தான் நமக்கு எஸ்டர் கிடைக்கும். அப்போ இந்த ஸ்டெப்பில் என்ன நடக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆக்சிஜனுக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த பாசிட்டிவ் சார்ஜ் வந்து என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா நமக்கு ஒரு வாட்டராக வெளியேறிடும். இந்த ஆக்சிஜன் இந்த பாண்டில் இருக்க எலக்ட்ரானை எடுத்துகிட்டு எதா வெளியே போயிடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹெச் டூ ஓவாக வெளியே போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஹெச் டூ ஓ நமக்கு உருவாயிரும். ப்ளஸ் இப்போ நமக்கு இந்த கார்பனில் இருக்கக்கூடிய எலக்ட்ரானையும் ஆக்சிஜன் சேர்த்து எடுத்துகிட்டு போனதுனால இப்போ இந்த கார்பனுக்கு மேலே பாசிட்டிவ் சார்ஜ் உருவாயிரும். ஸோ அப்போ என்ன ப்ராடக்ட் கிடைக்கும் அப்படின்னா பாருங்கள், C O C two H five right side எழுதிக்கிறேன். இந்த சைடு ஒரு சிஹெச் த்ரீ, அப்புறம் கீழே ஒரு ஓ, அப்புறம் ஒரு ஹெச். இப்போ இந்த கார்பனுக்கு மேலே ஒரு பாசிட்டிவ் சார்ஜ் கிடச்சிருக்கும். அடுத்த ஸ்டெப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா லாஸ்ட் ஸ்டெப்பு வந்தாச்சு. இந்த ஸ்டெப்பில் இந்த ஆசிட்லேருந்து உருவான இந்த ஹெச் ஆனது நமக்கு மறுபடியும் ரீஜெனரேட் ஆகணும். அப்போ அது எதா வெளியே போயிடும் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஹெச் ப்ளஸ்ஸாக போயிடும். அப்போது இந்த பாண்டோட எலக்ட்ரான் வந்து இப்போ நமக்கு என்ன ஆயிரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா இங்கே ஷிஃப்ட் ஆகி கார்பன் ஆக்சிஜன் இடையில டபுள் பாண்டு உருவாயிரும். அப்போ கார்பனுக்கு மேலே இருக்க பாசிட்டிவ் சார்ஜ் வந்து டிஸப்பியர் ஆயிரும். அப்போ இந்த ஹெச் ப்ளஸ் வெளியேறிடுச்சு அப்படின்னா நமக்கு என்ன ப்ராடக்ட் கிடைக்கும் அப்படின்னா பாருங்கள், C H three C double bond O மேலே ஒரு O C two H five. So பார்த்தீங்கன்னா ஆர்சிஓஓ ஆர் நமக்கு ஒரு எஸ்டர் கிடச்சிரும். ஸோ இந்த வினையை வந்து நீங்கள் எழுதி பாருங்கள். ரொம்ப எளிமையான வினை. நமக்கு வினா கடினமாக இருக்குது அப்படின்னா இந்த மாதிரியான கேள்விகளை கேட்கறதற்கு அதிக வாய்ப்பு இருக்குது. Thank you.